ஆத்ம வணக்கங்க ஐயா.
ஆத்மா வணக்கம்மா.
இன்னைக்கு உலகத்துல நிறைய ஆன்மீகவாதிகள் மக்களை கவர்ந்து தனக்கு ஒரு ரசிகர் மன்றம் வச்சுக்கிற மாதிரி அவங்கவுங்க ஒரு மடத்தையும் ஒரு அமைப்பையும் ஏற்படுத்திட்டு மக்களை வந்து ஒரு மாயையில இழுத்துட்டு போறாங்க. அப்படி இல்லாம நீங்க அறிவை நம்பு, அறிவை வந்து உன்னல் பெருக்கிக்கோ, ஞானத்தை அதிகப்படுத்திக்கோ அப்படின்னு சொல்லி தரீங்க. அப்படிப்பட்ட நிலையில ஐயா இந்த உபதேசங்கள் அவங்களுடைய அறிவையும் திறனையும் மேம்படுத்தக்கூடியது அப்படின்னு நீங்க நிறைய சமயத்துல சொல்லியிருக்கீங்க. இதை பற்றி கொஞ்சம் விளக்குங்க ஐயா.
இந்த மனிதனுடைய மூச்சுமா இந்த வயிற்றுக்கும் மூக்குக்குமே போய் பாழா போயிடும். ஆனா இந்த ஆன்மீகத்துல இந்த யோக பாதையில வந்தா தான் அவனுடைய மூச்சு மடைமாறின்னு பேர். அது போகிற வழியை விட்டுட்டு வேற வழியில போகும். இதுக்கு ரோசகம், கும்பகம், பூரகம்னு பேரு. இந்த மூச்சாகப்பட்டது நல்லா வலிக்கணும். வலிச்ச மூச்சை நிறுத்தணும். வலிக்கிறது பதினாறுன்னு வலிக்கும். யாருன்னா போய் வலிச்சிட்டு போறீங்க, பேதி ஆயிடும். இது வந்து நாலு அடிவில் பழகணுமே தவிர எட்டு ஒன்றா பதினாறு சொன்னார்னு போய் பண்ணி போட்டு அப்புறம் ஏமேல வச்சிடாதீங்க. அதனால இதை பதினாறு வலிக்கணும். இதுக்கு பூரகம்னு. அந்த வலிச்ச மூச்சை மூச்சை வெளியே விடாம நிறுத்தணும். அதுக்கு பேர் கும்பகம்னு பேர். அந்த நிறுத்தின மூச்சை மொல்ல வெளியே விடணும். ஹான்னு விட்டுறக்கூடாது, மொல்லமாக விடணும். அதுக்கு பேர் ரோசகம்னு. இப்போ இந்த கும்பகம் பண்றதால போய்க்கணும் வந்துக்கணும் தான் நல்லா தான் இருந்தோம் நம்ம. இதை ஏன் கும்பகம் பண்ணணும் அப்படின்னா இது பாதை மாறணும். அப்போ இந்த கும்பகம் ஆகும்போது இடுப்புக்கு கீழே போய் இந்த பாடம் பண்ணும்போது தெரியும். ஓ இம் ஓ இம் என்னும்போது பின்னாடி இடுப்பு போய் போய் வரும் சதை. இந்த சதை போய் போய் வரும். அந்த உள்ள ஏறுற சூட்டினுடைய விளைவு மேலே முத்து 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 முத்தா அந்த இடுப்புல வேர்வை தங்கும். அப்ப தெரிஞ்சுக்கலாம் நம்ம சரியா செய்கிறோம் அப்படின்னு. அப்போ அந்த காற்றாகப்பட்டது அது முதுகு தண்டு வழியா ஏறி தலைக்கு வந்தால் உன்னுடைய அறிவு தெளிவு வரும். நீ ஒன்றும் கடவுளை அடைஞ்சு ஒன்றும் சாதிக்க போறதில்ல. ஆனா தெளிவானவனா வாழணும்னா இந்த பாதை அவசியம். இதை தான் சொன்னார், உருதரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுவினை கருத்தினால் இருத்தே கபாலம் ஏற்ற வல்லாரேல் விருத்தரும் பலராவார் மேனியும் சிவந்திடும் அருந்தரித்த பாதம் அம்மை பாதம் உண்மையே. கடவுள் என்றதை உனக்குள்ள வச்சுக்கின்னு கோடி கோடியா செலவு பண்ணு, காலம் ஃபுல்லா வாழ்நாள் ஃபுல்லா சுத்தி சுத்தி செத்து போனியடா, பார்க்க முடியாத. ஆனா அந்த கடவுளை பார்க்கணும்னா நீ உனக்குள்ளேயே தேடினா கடவுளை பார்த்துடலாமே. ஆனா ஊரெல்லாம் சுத்தி வீணா போனியே, என்ன முடியாத சாவாய் போய் இருக்குத அப்படின்னார். அதனால சொன்னார், ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியை நாடி நாடி நாட்களும் கழிந்து போய் வாடி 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 போன மாந்தர்கள் கோடி கோடி எண்ணிருந்த கோடியோன்னா. இந்த மூச்சாகப்பட்டது உன் அறிவு தலைக்கு போகும்போது அறிவு தெளிவு வரும். எது உண்மை எது பொய்ன்ற தெளிவு உன் அறிவு வேலை செய்யும். இல்லைன்னா அறிவு மங்கி போயிடும்.
ஐயா, நீங்க உங்களுடைய வாழ்க்கை வரலாறு பேசும்போது அதுல ஒரு செய்தியை படிச்சேன்.
நீங்க செய்த இந்த யோகம், இந்த பயிற்சிகள், உங்களுடைய கடினமான அந்த ஐசிஎஃப் என்ஜின் கட்டுமான பணியின் போது எல்லாரும் நிறைய பேர் வந்து கண் பாதிக்கப்பட்டாங்க, உடல்நிலை பாதிக்கப்பட்டாங்க, புற்றுநோய் கோளாறுகள் இருந்தது, சீக்கிரமா இறந்து பட்டாங்க. ஆனா இன்றும் நான் உடல் நலத்தோடு தொடர்றேன், எனக்கு இந்த பயிற்சிகள் எனக்கு வந்து என்னுடைய உடல் நலம் கொடுத்தது அப்படிங்கிறீங்க. அதே மாதிரி யாருக்கும் தெரியாத நுட்பங்களை இதை நான் வந்து தனியா வந்து எல்லாருக்கும் படிச்சவங்களுக்கே என்ஜினியர்களுக்கே நான் வந்து விளக்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
இல்லை, பிளான் போட்டு நான் அதனுடைய ஒரு வண்டி வந்ததுன்னாமா, அந்த வண்டி எந்த வண்டி மாடல் வண்டி வருதோ அதுக்கு ஒரு டிராயிங் வரும். அந்த டிராயிங் வந்து ஃபுல்லாக இங்கிலீஷில் தான் இருக்கும். நமக்கு தமிழே இப்போ தத்தக்கா பத்துக்கா படிக்க தெரியாது, நான் எங்கேருந்து இங்கிலீஷ் படிக்கிறது? ஆனால் அந்த டிராயிங்கை நான் வீட்டுக்கு எடுத்துன்னு வந்துடுவேன். மத்தியானம் வரும்போது மத்தியானம் சாப்பிட்டுட்டு படுக்க கிடுக்க மாட்டேன். பேப்பருங்க வாங்கிட்டு வந்து வச்சுக்கின்னு ஒரு ஒரு பார்ட்டாக அதை டிராயிங் பண்ணுவேன். அந்த டிராயிங் பண்ணி நாளைக்கு என்ன வேலை செய்யணும் அந்த ஒரு பேப்பர் எடுத்து போனால் போதும். அது மொத்தம் அந்த வண்டியினுடைய பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது பேப்பர் வரும். அந்த இருபது பேப்பர் அந்த டிராயிங்கை வச்சுன்னு வச்சுன்னா அங்கே வெல்டிங் பண்ணும்போது நெருப்பட்டு எரிஞ்சு போடுவாங்க. அதனால அந்த பேப்பர் போட்டு வச்சுருவேன். ஒரு ஒரு டெக்ஸ்ட் போட்டு வைப்பேன் நான். இந்த வேலை, இதுக்கு பேர் இது, இந்த இந்த ஐட்டம், இந்த இந்த அளவு அப்படின்னு போட்டு வச்சுருவேன். அதை வந்து செய்ய தெரியாதவங்க கூட வந்து எங்கிட்ட அந்த பேப்பரை வாங்கிட்டு போயிட்டு வச்சுக்கணும் செய்வாங்க. அதனால தான் ஒரு பெரிய ஆஃபீஸர் ரவிச்சந்திரன் பிராமின், அவர் அவர் சொல்லுவார், சேத்துல முளைச்ச செந்தாமரை நித்யானின்னுவார். ஏன்னு சொன்னால் அந்த அண்டர் பிரேமில் படிக்காதவன் ஃபிட்டராக இருக்கவே முடியாது, வெல்டராக இருக்க முடியும். ஏன்னா ஃபிட்டர்ன்றது மெஷர்மெண்ட் பார்க்கறது. அந்த வெல்டருக்கு நீ மெஷர்மெண்ட் போட்டு கொடுத்தீங்கன்னா தான் அவன் வெல்டு பண்ணுவான். நீ ஒரு புள்ளி இங்கே தவறாகி போச்சுன்னா அதை வண்டி திருப்பிட்ட உடனே எந்த பொருளையும் மாட்ட முடியாது போயிடும். அதனால எல்லாமே தவு கணக்கு, மயிரழ கணக்கு தான் ட்ரில்லிங் எல்லாம். அதை நான் சாதாரணமாக செய்துன்னு இருந்தேன். என்கிட்ட நிறைய சீடருங்க உருவானாங்க அதில். ஆனால் ஒரு பெருமை என்னன்னா எல்லாத்துலேயும் சீடர் இருந்தாங்க எனக்கு. டெய்லர் வேலை நிறைய சீடரு. ஏன்னா டெய்லருங்கன்னா நான் பேண்ட் ஷர்ட் தாங்க எனக்கு தெரியும், என் பொண்டாட்டி ஜாக்கெட் கூட கூலி கொடுத்தாங்க தைக்கிறேன்னு. இல்லைன்னா நான் இந்த லேடிஸ் வேலை தாங்க எனக்கு தெரியும், எனக்கு பேண்ட் ஷர்ட்டை நான் வெளியே இருந்தாங்க கொடுத்து தைக்கிறேன்னு. நான் அப்படியே சூட் வரைக்கும் தைச்சேன். எல்லாரும் கல்யாணத்துக்கு கோட் தைச்சு கொடுப்பேன். அப்படி தைய வேலையில நான் ஒரு முதன்மையா இருந்ததால அதுலயும் நிறைய சீடர் இருந்தாங்க. ஒர்க் ஷாப்பு வேலையில அது மாதிரி நுணுக்கமான வேலைகளை செய்யும் போது எந்த வேலையும் மற்ற நாள் செய்ய முடியாதுன்ற வேலையை நான் போய் உட்கார்ந்து செய்திருவேன். அதனால ஒர்க் ஷாப்ல நல்ல மரியாதை ரிட்டையர்ட் ஆகிற வரைக்கும். இந்த ஆன்மீகத்தை ஏதோ என் அறிவு கேட்டின மாதிரி பேசிக்கின்னு இங்கேயும் ஒரு கூட்டம் வச்சுருக்கிறேன்.
இப்படி இந்த ஞானம் தேடுறதுக்காக மட்டும் இல்ல இந்த உபதேசம், நீங்க செய்யணும்னு நினைக்கிற ஒரு செயல்ல வெற்றி பெறத்துக்கு எதுக்கு ஐயா இந்த தான் கேக்குறேங்க ஐயா, வெறும் வெற்றி பெறத்துக்கு மட்டும் இல்ல, ஞானம் அடையறதுக்கும் வெற்றி பெறத்துக்கு மட்டும் இல்ல, அறிவு தெளிவோட செய்தொழில பெரிய ஆளா வர்றதுக்கும் இந்த யோக முறை பெருசு.
அறிவு தெளிவு வருமா இந்த உபதேசத்துல? இந்த யோகம் அவசியம். ஒரு ஐசிஎஃப்ல இருக்கிறதுலே ரெண்டு ஷாப் பெருசு, ஒன்று பி ஷாப் பெருசு, அண்டர் பிரேம் செய்யறது.
இன்னொன்று தச்சு ஷாப் பெருசு, அது அசம் வெளியே இருந்து சின்ன சின்ன மெட்டீரியல் எல்லாம் போடுறது. அந்த பி ஷாப்பினுடைய நிலை என்னன்னா, நீ நேராக போயிட்டு வெளியே வந்தால் ராத்திரி தூங்க மாட்டேன், கண்ணு எரிச்சல் வந்துடும். அந்த வெல்டிங் புகை அவ்வளோ புகை இருக்கும். என்கிட்ட ஆறு வெல்டர் கொடுப்பாங்க, மூணு பெட்ரு கொடுப்பாங்க. இவங்களை வச்சு நான் வேலை வாங்கணும், ஒரு கோட்டா ஒரு செய்யணும். அப்போது இந்த புகையாகப்பட்டது முதல்ல ஆர்க்கில் வெல்டு பண்ணியிருந்தோம். ஆர்க்கில் வெல்டு பண்ணும்போது கண் எரிச்சல் வரும், ஒரு சில பேருக்கு உடம்பு சரியில்லாதாகும். இந்த சிஓட்டு வெல்டு அதனுடைய விளைவு என்னன்னா உடைக்கவே முடியாது ஒரு வெல்டு பண்ணிட்டீங்கன்னா. அதுக்காக அந்த வெல்டு போட்டான். ஆனால் வண்டி உடைக்க முடியாது, மனுஷன் உடஞ்சிடுவான் அதில். அப்போ அந்த வெல்டு வந்த உடனே என்ன போச்சுன்னா, அந்த புகை உள்ள எல்லா பாதுகாப்பு பொருளும் கொடுக்குறோம், ஆனால் எதையும் மீறி அது போகும் உள்ள. அது போகும்போது கண் பார்வை போயிடும், பல்லெல்லாம் கொட்டிடும், ஹார்ட் அட்டாக் கம்பல்சரி வரும்.
பயங்கரமா இருக்கு.
இப்படி இதனால தான் என் கூட வேலை செய்த யாருமே இல்லை. எல்லாரும் வேலை செய்யும்போது கண்ணாடி போட்டுன்னு தான் வேலை செய்வாங்க. இந்த நம்ம கூட வேலை செய்தவர் ஒருத்தர் இருக்கிறார், உட்காந்துக்கிறாருங்க டேபிள்ல. எல்லாரும் அந்த பீ ஷாப்ல கண்ணாடி போடாம சும்மா கூட போக மாட்டான். கண்ணாடி போடாம அந்த வேலை செய்யவே முடியாது, அந்த வெளிச்சம். ஆனா வாழ்நாள் ஃபுல்லா நாற்பது வருஷமா கண்ணாடி இல்லாதான் நான் வேலை செய்வேன். ஏன் கண்ணாடி இல்லைன்னா, கண்ணாடி போட்டேன்னா அந்த வேர்வை வந்து கண்ணாடியில பட்டுடும், பட்டு போச்சுன்னா மார்க் தெரியாது. அதனால நான் கண்ணாடி போடாமையே வேலை செய்தேன் நாற்பது வருஷம். ஆனா இன்னமும் கண்ணாடி இல்லாத தான் பேசிங்கிறேன், கண்ணாடி இல்லாத தான் வண்டி ஓட்டுறேன். அதனால எல்லா பாதுகாப்பும் பண்ணி வச்சவங்க ஒரு ஆளும் என் கூட வேலை செய்யறதும் இல்லை. எல்லாம் வேலை செய்யும்போது பாதி பேர் இறந்துட்டாங்க, வேலை செய்து ரிட்டையர்ட் ஆகி பாதி பேர் ரிட்டையர்ட் ஆகி ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆறு மாதத்துல இறந்துட்டாங்க. ஆனால் நான் இவ்வளோ காலமாக கத்தின்னு கிடக்கிறேன், இவ்வளோ கத்தின்னுக்கிறேன், கண்ணாடி இல்லாத படிக்கிறேன், கண்ணாடி இல்லாத நடக்கிறேன் அப்படின்னா உடம்பு கொஞ்சம் தளர்ச்சி ஆச்சு. அது வயசினுடைய காரணம், உழைப்பினுடைய காரணம். ஆனால் என் மனம் தளர்ச்சி அடையவே இல்லை, இன்னும் இளமையாகத்தான் இருக்குது. அதே நேரத்தில் என்னுடைய செயல் இன்னும் இளமையாக தான் இருக்குது. உடல் தளர்ச்சி ஆகிப்போச்சு. அதனால இந்த பாடத்தினுடைய விளைவு என்னை இன்னும் உயிரோடு வச்சிருக்கு. இல்லைன்னா அந்த தொழிலுக்கு நான் எல்லாருக்கும் முன்னே சேர்த்துருக்கணும். அவ்வளோ வலிமையான பாடம். அவர் சரவணன் அவங்க உட்காந்துங்கிறாரு. கொஞ்சோண்டு அந்த ஒன்பதாம் மாதம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா ரெண்டாம் மாதம் வரைக்கும் அவர் வேலைக்கே சரியாக வர முடியாது. அந்த வீசிங் அவ்வளோ வீசிங் வந்துடும். டெய்லி டாக்டர்கிட்ட ராத்திரியில் தூங்கும்போது அந்த உரியே இருக்குது. நம்ம கிட்ட வந்த பிறகு வீசிங்கே வேலை இல்லாமல் போயிடுச்சு. காரணம் வீசிங் வர்றதுன்னா நுரையீரல் சுருக்கம்.
இல்லையா? வீசிங்க போனதுக்கு நுரையீரல் விரிவு. நான் போன வருஷம் மார்ச் மாதம் முன்னே சொன்னேன், கொரோனாவை பற்றி யாருமே பயப்பட, நம்ம ஆசிரியர் சீடர்களுக்கு யாருக்குமே வராதுன்னு. உலகம் ஃபுல்லாக இருக்கிற சீடர்களுக்கு யாருமே கொரோனா வரல. ஆனால் ஒவ்வொரு ஊர்லேயும் எவ்வளோ பேர் செத்து போயிட்டாங்க. அப்போ நான் போன வருஷமே வீடியோவில் பேட்டி கொடுத்துருந்தேன், மூச்சு பயிற்சியை நல்லா பண்ணுங்க, நுரையீரலை சூடாக வச்சுங்க, உங்களுக்கு கொரோனாஸே கிடையாதுன்னு இல்லையா?
இப்ப கொரோனால இருந்து தப்பிக்கலாம்.
இன்னைக்கு என்ன பண்ணுறான், எல்லா விஞ்ஞானியும் சேர்ந்து ஒரு அறிக்கை கொடுத்தான். இப்போ ஒரு மூணு மாதத்துக்கு முன்ன ஆழ்நிலை பயிற்சி தான் இதுக்கு கொரோனாவுக்கு மருந்துன்னு. ஏன் சொல்றேன்னா, இந்த மூச்சாகப்பட்டது அந்த நுரையீரலும் ஈரலும் விரிஞ்சி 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 வேலை செய்யும் போது அதனுடைய பம்பிங்கால உடல்ல பிளட்டு சர்க்குலேஷனும் ஈவனா போகும். காத்து கூட போனாதான் பிளட்டு போகும், இல்லைன்னா பிளட்டு நின்றுடும். அப்போ தள்ளிக்கின்னு போறது காத்து. அப்போ உன் உடம்புல காத்து சீரா இருந்தாதான் அது போகும். இந்த பராலிஸ் அப்படின்னுவாங்க, கை வந்து போச்சு கால் வந்து, இதனுடைய அடிப்படையை நாங்கள் பிளட்டு சர்க்குலேஷன் இல்லை, காத்து போல, அதனால அது விழுந்து செயலிழந்து போகும்.
பக்கவாதம்.
அதனால இந்த பழக்கம் இந்த பாடத்துல நல்லா முழுமையா பண்றவனுக்கு இந்த எஃபெக்ட் எல்லாம் வராது, தடுக்கப்படும். ஆனா அதனால இதெல்லாம் நோயெல்லாம் வராதுங்க. இங்க வந்தவங்க ஏமாத்தக்கூடாது, அது நமக்கு ஒத்துக்காது.